தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு இனிமையான தத்துவ கவிதை, தத்துவ பாடல். நாம் இதற்கு முந்தைய பதிவிலே பார்த்த மயக்கமா கலக்கமா பாடலுக்கும் இந்த பாடலுக்கும் மிகப்பெரிய ஒற்றுமை உண்டு. அது என்னவெனில், இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு திரைக்கு வந்த நெஞ்சில் ஓர் ஆலயம், ஒரு அற்புதமான காதல் காவியம் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த காவியம் அதே போல இந்த சுமைதாங்கி என்ற திரைக்காவியமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் தான் வெளியானது. அந்த திரைக்காவியத்துக்கும் இயக்கம் இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள். இந்த திரைக்காவியத்திற்கும் இயக்கம் மாத்திரமல்ல, சித்ராலயா என்ற நிறுவனத்தின் பெயரிலே தயாரிப்பும் கதை, வசனம், இயக்கம் என பல்வேறு பொறுப்புகளை ஏற்று இந்த திரைக்காவியத்தினை ஸ்ரீதர் அவர்கள் தான் உருவாக்கி இருக்கிறார். ஸ்ரீதர் அவர்களினுடைய திரைக்காவியங்கள் என்றாலே ஒரு அற்புதமான காதல் களம்தான் அதிலே இருக்கும். அதோடு இணைந்து பொதுமக்களுக்கும் ஏதாவது ஒரு செய்தியை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நல்ல எண்ணத்தில் கொடுத்திருப்பார். அந்த மயக்கமா கலக்கமா பாடலை இயற்றியவர் கவியரசர் கண்ணதாசன். அதே போல இந்த பாடலையும் அனுபவித்து இயற்றியவர் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள்தான். இந்த பாடலுக்கும் இசையமைப்பு மெல்லிசை மாமன்னர்கள் இருவரும் ஜாம்பவான்கள் எம் எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி அவர்கள். அந்த பாடலை பாடியவரும் பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்கள்தான். அதே போல இந்த பாடலை பாடியவரும் டாக்டர் பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்கள்தான். ஆக அன்றைய காலகட்டங்களிலே இந்த வல்லுநர்கள் அனைவருமே, இந்த அறிவு ஜீவிகள் அனைவருமே ஒரு குழுவாக அமைந்து ஒவ்வொரு திரைப்படங்களையும் நமக்கு படைத்திருக்கிறார்கள் என்றால் அது எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம். இதில் ஒருவரால் மட்டும்தான் இந்த பாடல் புகழ் பெற்றது என்றெல்லாம் கூறிவிட முடியாது. இயற்றியவர், இசையமைத்தவர், பாடியவர், அதே போல காட்சி அமைப்பிலே நடித்தவர்கள், ஒளிப்பதிவாளர்கள், ஒளிப்பதிவாளர்கள் என எண்ணற்ற தொழில்நுட்ப அறிவு ஜீவிகள் இருக்கிறார்கள் ஒவ்வொரு பாடலுக்கு பின்னாலும். அந்த வகையிலே இந்த நெஞ்சில் ஓர் ஆலயம் திரைப்படத்திலே அனைத்து பாடல்களுமே மிகவும் அற்புதமாக இருக்கும். பெரும்பாலும் இந்த காவியத்தினுடைய பெயரை சொன்னவுடன் எங்கிருந்தாலும் வாழ்க என்ற பாடல் மாத்திரம்தான் நிறைய பேருக்கு ஞாபகம் வரும். ஏ எல் ராகவன் அவர்கள் பாடிய அந்த பாடல் தான் நிறைய பேருக்கு ஞாபகம் வரும். அந்த திரைக்காவியத்தில் தான் இந்த பாடலும் இடம்பெற்றிருக்கிறது என்பது அநேக பேருக்கு தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பு குறைவு என்றுதான் நான் நினைக்கிறேன். இந்த திரைக்காவியத்திலே முத்துராமன் அவர்கள், கல்யாண்குமார் அவர்கள், தேவிகா அவர்கள், எஸ் ராமராவ் அவர்கள், நாகையா அவர்கள், நாகேஷ் அவர்கள், மனோரமா அவர்கள் என ஒரு எண்ணற்ற நட்சத்திர பட்டாளமே இந்த திரைக்காவியத்திலே நடித்திருப்பார்கள். நகைச்சுவையுடன் கூடிய ஒரு அற்புதமான காதல் களத்தினை மையமாக கொண்ட அற்புதமான திரைக்காவியம். இந்த காவியத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் எப்படி இருக்கும் கேட்கலாமே. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. தொடர்ந்த கதை முடிந்துவிடும் இறைவன் ஏட்டினிலே, முடிந்த கதை தொடர்ந்துவிடும் மனிதன் வீட்டினிலே. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம். யாரோ வருவார் யாரோ இருப்பார் என்பது யாருக்கும் தெரியாது. ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம்.
யாரோ வருவார் யாரோ இருப்பார் என்பது யாருக்கும் தெரியாது. ஒருவர் மட்டும் குடியிருந்தால் துன்பம் என்றுமில்லை. ஒன்றிருக்க ஒன்று வந்தால் என்றும் அமைதி இல்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும்? இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும்? இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும். மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. எவ்வளவு கருத்து ஆழமிக்க கவியரசர் கண்ணதாசன் இந்த பாடலை எவ்வளவு தூரம் ரசித்து இந்த கவிதையை இயற்றியிருந்தால், எவ்வளவு அனுபவங்களை அவர் பெற்று இந்த கவிதையை இயற்றியிருந்தால் இந்த வரிகள் இவ்வளவு அற்புதமாக அமைந்திருக்கும். இந்த வரிகளுக்கு உயிரோட்டம் கொடுத்தவர்கள், மெட்டமைத்து அதற்கு இசையமைத்து உயிரோட்டம் கொடுத்தவர்கள் மெல்லிசை மாமன்னர்கள் எம் எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி அவர்கள். இந்த பாடலுக்கு குரல் கொடுத்து நம்மையெல்லாம் கிறங்க வைத்த டாக்டர் பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்கள், அதோடு இணைந்து அந்த காட்சியிலே நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய முத்துராமன், தேவிகா, கல்யாண்குமார், இந்த மூவரினுடைய அந்த நடிப்பும் முக பாவமும் அவ்வளவு அற்புதமாக இருக்கும். ஏற்கனவே நான் கூறியது போல ஸ்ரீதர் என்றாலே அந்த காட்சி அமைப்பு எந்த ஒரு காட்சி அமைப்பாக இருந்தாலும் அது தனித்துவத்தோடு தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான இயக்குனர்.
இந்த பாடல் இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அன்றைய காலங்களில் கேட்கக்கூடிய நம் போன்ற தமிழ் திரைப்படல் பாடல் ரசிக பெருமக்களுக்கும் விருந்தாக அமையும். அவர்களுக்கும் இந்த அறிவுரை பொருந்தும் என்று நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புவீர்கள் என்று நான் கருதுகிறேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?